இப்போ நம்ம தனிமையில் உட்காந்து கொஞ்ச நேரம் அழுவோமே, தனிமையில் உட்காந்து நம்ம குறைக மட்டும் நம்ம பார்ப்போமே. நம்ம வந்து பெருத்தியார் குறையை பார்க்க வேண்டாமே. எங்கிட்ட என்ன நுக்கன் காணருக்குள்ளே பொதிஞ்சு கிடக்கு கண்ணே. நம்ம வந்து சில பாடல் படித்தாக்குலையோ சில இது பண்ணாக்குலையோ எனக்கு கிடைக்கல பத்தியா, நான் இதுக்கு தகுதி இல்லை பத்தியா, என்ன இல்லைன்னு இறைவன் என்னை சோதிச்சுட்டான் அப்படின்னு. யாரும் யாரையும் சோதிக்கிறது இல்லை கண்ணே.
गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते।
வணக்கம். திருமூலர் திருமந்திரத்தில் அருளிய நவாக்கரி மந்திர வகுப்பை மதிப்பிற்குரிய Annai Sagunthala அவர்கள் நடத்த உள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வகுப்பு ஆனது ஜூலை மாதம் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெற உள்ளது. திருமூலர் தனது திருமந்திரத்தில் ஆழமாக விளக்கிய ஒன்பது மந்திரங்களின் தொகுப்புதான் நவாக்கரி மந்திரம். இதை சரியான முறையில் உச்சரிப்பதன் மூலமும் அதனுடன் நவாக்கரி சக்கரத்தை வழிபடுவதன் மூலமும் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்வதன் மூலம் நமது ஆழ்ந்த கர்ம வினைகளில் இருந்து விடுதலை, எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் விடுதலை, நமது வாழ்வில் மனநிம்மதி, தெளிவு ஏற்படும். இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்வதன் மூலம் தெய்வீக பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். வாழ்க்கையில் வரும் தடைகள், பயங்களிலிருந்து விடுதலை பெறுகிறோம். மேலும் செல்வம் வளர்ச்சி அடையும். உடல் நலத்திற்கும் உணர்ச்சி நலத்திற்கு ஆதரவு தருகிறது. இந்த நான்கு நாள் வகுப்பில் நவாக்கரி மந்திரத்தின் உச்சாடன முறை, அதன் தத்துவ விளக்கங்கள் மற்றும் தினசரி வாழ்வில் அதன் பயன்பாடுகள் குறித்து Annai Sagunthala அவர்கள் தெளிவாக எடுத்துரைப்பார்கள். குருவின் நேரடி வழிகாட்டுதலுடன் இந்த அரிய மந்திரத்தை கற்றுக்கொள்ளும் இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உங்களின் ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கான பொன்னான வாய்ப்பு இது.
सुरवरवर्षिणि दुर्धरधर्षिणि दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्करतोषिणि कल्मषमोषिणि घोषरते धनुजनिरोषिणि दितिसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்றைக்கு மாணிக்கவாசகரோடு ஒரு மாணிக்கவாசகருக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் நடந்த ஒரு சம்பாஷணையாக நான் புரிந்து கொண்டது. மாணிக்கவாசகர் எந்த அர்த்தத்தில் சொன்னார், சிவபெருமான் எந்த அர்த்தத்தில் இவருக்கு அருட்கருணை பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நீங்கள் உணர்வில் வச்சுக்கோங்க. நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்து, Manikkavasagar அவருடைய வரலாறு சொல்லும்போது அது ஒரு ஜோதி பிளம்பு உள்வாங்கி கொண்ட ஒரு அருட்கூடம். அந்த பஞ்சபூதங்களை உள்வாங்கி கொண்ட அருட்கூடம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா நாம் வந்து மாணிக்கவாசகரை வந்து புரிஞ்சுக்கிட முடியாது. அவர் நம்ம மாதிரி அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நாமும் அந்த நிலையை அடையலாம். என்னுடைய கான்செப்ட் அப்படி தான். அவங்கெல்லாம் அருளாளர்கள்மா, அவங்களுக்கெல்லாம் அது தகும் அப்படின்னு சொன்னால் நம்ம எஸ்கேபிசத்துக்கு நம்ம ஆளாகிக்கிட்டோம். அதனால் மாணிக்கவாசகரே என்ன நினைக்கிறாரு, குழந்தைங்களை அங்கே வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்றாரு நம்மளையெல்லாம். நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? இந்திரியம் மயமயங்கி இந்திரியம் மயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே தெரிந்து போய் அருநரகில் வீழ்வேனை சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேன். நானும் உங்களை மாதிரி தாங்க இருந்தேன். அவர் நமக்கு சொல்கிறார் பாருங்க ஆறுதல். நானும் உங்களை மாதிரி, ஏம்மா அவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், அவங்க மாதிரி நம்ம அடைய முடியுமா? எனக்கு புலன் இருக்குது, பொறி இருக்குது, எல்லாம் இருக்குது, சேட்டை பண்ணுது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, இல்லைப்பா நானும் உங்களை மாதிரி தான் இருந்தேன். இந்திரிய மயமயங்கி, இந்திரியங்கள் எனக்கும் சேட்டை பண்ணிச்சுடா கண்ணு, நம்மளை கூப்பிட்டு சொல்கிறாரு. இந்திரிய மயமயங்கி இறப்பதற்கு நானும் பத்தோடு பானை நான் செத்து பிறந்து செத்து பிறந்து செத்து பிறந்து அப்படியே தான் போய்கிட்டு இருந்தேன். அந்தரமே தெரிந்து போய் அருணரகில் வீழ்வேனை இறைவன் வந்து என்னை என்ன செஞ்சான், அந்தரமே தெரிந்து போய் அருணரகில் வீழ்வேனை சிந்தைதனை தெளிவித்தான். ஏடா உன் சித்தம் தாண்டா நீ தெளிவிக்கணும், அவ்வளோதாங்க என்ன, அவ்வளோ தெரிஞ்சேன்னா நீ இறைவனை புரிஞ்சுக்கலாம். அப்படி நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் வந்து தான் என்ன ஒரு ஒரு உடலோடும் உயிரோடும் கூடிய ஒரு ஜீவன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஒவ்வொரு ஜீவர்களுக்கு என்ன பாடு படுத்துங்கிறத sidhargal வெவ்வேறு விதமாக சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. யாரையும் இவர் புண்படுத்தலை. sidhargal வந்து சமுதாய போராளிகளாக நின்று அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னது எல்லாமே பெண்களை வந்து ஒரு மாதிரியாக ஒரு போக பொருளாக நினச்சி அவங்ககிட்ட அப்படி இப்படி இவர் தன்மேலே ஏற்றிக்கிட்டார். அவங்க அடுத்தவங்களை திட்டிக்கிட்டு இருந்தாங்க, இவர் அவ அடுத்தவங்க யாரையுமே திட்டலை, தன் மீதே வச்சுக்கிட்டார். நானும் இப்படி தான் கண்ணு இருந்தேன், இந்திரிய மயமயங்கி இறப்பதற்கேகார். நீங்கள் ஆனால் இது என்னமோ பெரிய இது அடைய முடியாத பொருள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க தங்கம், வாங்க அப்படி மெது மெதுவாக கூப்பிட்டு நான் அருநரகில் விழத்தான் போனேன். விழப்போகும்போது இறைவன் நினச்சினா படக்குன்னு பிடிச்சிக்கிட்டான். அருநரகில் வீழ்வேனை விழப்போனேன்னு படக்குன்னு பிடிச்சிக்கிட்டான். இழுத்துட்டு சிந்தைதனை தெளிவித்து என் சித்தத்தை அவன் தெளிவிச்சு கொடுத்தான் பாரு. அட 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 எப்படி தெளிவிச்சான்! சிந்தைதனை தெளிவித்து சிந்தை தெளிஞ்ச உடனே அதுக்கு முன்னால் இருந்த குப்பைகள்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. என்னெல்லாம் நான் பண்ணிட்டேன். ஈர்க்கு இடைபோகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளை இருந்துச்சு எனக்கு, நயன கொள்ளை இருந்துச்சு. அதுலெல்லாம் நான் வந்து தப்பிச்சு அந்த எண்ணங்களை வேறு மேரோடி மண் இல்லாமல் தப்பிச்சு என்னைய கூட்டிகிட்டு வந்துட்டான் பார்த்தீங்களா. அது மாதிரி நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம் தங்கம், ஒன்றுமே செய்ய வேண்டாம், சரண் புகுந்துருங்களேன். உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் இருக்குது, நான் ஒரு எனக்கு ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து இறைவன் தான் எல்லாமாகவும் இருக்கிறான். அப்போ அவனே உங்களுக்கு எல்லாமா செய்கிறான். அது நான் எப்படி உணர்ந்தேன் கேளுங்க. உருத்தெரியா காலத்தே என் உள் புகுந்து கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்டானா. அவன் கருணையால் ஆண்டுகிட்டானா. அப்போ நான் என்ன செஞ்சேன்? உயிரோட இயல்பு இதெல்லாம். இறைவனே ஆட்கொண்டாலும் உயிரோட இயல்பு என்ன செய்யும்? ஆஹா எப்படி கருணை பண்ணிட்டான் அப்படி சொல்லி ஸ்டேஜ் போட்டு நல்லா பேசுகிறோம். ஒரு நூறு அன்பர்களை கூப்பிடுவோம். அன்பர்களை கூப்பிட்டு இறைவன் எனக்கு இந்த கருணை பண்ணான் அந்த கருணை பண்ணான்னு இங்கே நின்று பேசிட்டு கொஞ்ச நேரம், எனக்கு என்ன முடியும் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் யோக வல்லவம் பெற்றவன் தெரியுமா, நான் ஞான வல்லவம் பெற்றவன் தெரியுமா, நான் என்ன என்னால் நாம் எவ்வளோ மந்திர ஆற்றல் எனக்கு இருக்குது தெரியுமா, நான் என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து இவ்வளோவெல்லாம் சொல்லிக்குவான் மனசுக்குள்ளே. அவனுக்கு அந்த ஆணவத்தாக்கம், உயிரோட ஆணவத்தாக்கம் சின்ன சின்னதாக தான் சில சித்து பெற்றிருப்பான். அது இறைவனே வாரி கொடுத்துட்றான். குருநாதர் கொடுக்க மாட்டார் கண்ணு, இறைவன் வாரி கொடுத்துருவான். நீ வா அனுபவிச்சுட்டு போடா, ரெண்டு மூச்சு விட்டுருக்கடா, ரெண்டு நாள் இருப்பில் நல்லா இருந்திருக்கிறடா, உனக்கு வச்சுக்கோடா அப்படின்னு கொடுத்துருவான். ஆனால் குருநாதர் கொடுக்க மாட்டார். இவர் நல்லா அனுபவிச்சாரா? இறைவன்கிட்ட தானே இவர் சரணடைஞ்சிருக்கிறாரு. இவர் நல்லா அனுபவிச்சாரா? அனுபவிச்ச உடனே இவருக்கு என்ன என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இவர் இவரை சார்ந்த இவரோடு கூடிய அழ அருளடியவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தார். அவன் எப்படி பார்த்தா, இவர் கொஞ்சம் ஆணவ தாக்கம் வந்துருச்சா? ஆணவ தாக்கம் வந்த உடனே, ச்சே எம்பெருமான் எவ்வளோ கருணை கொண்டு நம்மளை ஆண்டு கொண்டான், எப்படி புண்புலால் உடம்பின் அசுத்தம் இது, இது என்பதோல் போர்த்த உடம்பு, இது இது வந்து சாதாரண உடம்பா? மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கள் புலனைந்து வஞ்சனை செய்த உடம்பு இது, சாதாரண உடம்பு இல்லை. அந்த உடம்புக்குள்ளே இறைவன் வந்து தேவையில்லாமல் உருத்தெரியா காலத்தை என் உள் புகுந்தான். நான் இதுதான் சிவம், இதுதான் அவன் அப்படின்னு ஊ தெரியாத போது அவன் எனக்குள்ளே புகுந்துட்டான். புகுந்த ஆனாலும் எனக்கு ஆணவ தாக்கம் குறையலை. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், நான் ஜெயிச்சிட்டனாக்கும், நான் வச்சுட்டேனாக்கும். இறைவன் பண்ண பெருங்கருணை. இதில் ஒரு வெட்டுக்காயம் பட்டு நீங்கள் அது செப்டிக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பக்கத்தில் யாருமே வர முடியும், நம்ம உயிரோடு தான் இருப்போம்.
நம்ம பக்கத்தில் யாருமே விட முடியாது. சி யார்ந்து ஈ மொய்க்கும் ஊத்தை சிறுகுடில், இதுக்குள்ளே இருந்துக்கிட்டே அவ்வளோ ஆணவம், இதுக்குள்ளே அவ்வளோ ஆணவம். மலம் சோறும் ஒன்பது வாயில், ஒரு மொபைல் டாய்லெட், நம்ம மொபைல் டாய்லெட்டு மூத்திரத்தை தூக்கி சுமந்து டாய்லெட்டை பிஹெச் தூக்கி மூத்திரத்தை தூக்கி சுமந்துக்கிட்டு தெரியுது. இதுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவ்வளோ ஆணவம். நினச்சி பார்த்தாரு, ஓ இறைவா, நீ எனக்கு பண்ணின கருணை கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. சீயார்ந்து ஈமொய்க்கும் ஊத்தை சிறுகுடிலுக்குள்ள மலம் சோறும் ஒன்பது வாயில் கொண்ட இந்த ஊத்தை சிறுகுடிலுக்குள்ள எனக்கு அறிவு இருக்குன்னு நான் நினச்சேனே, நீ எவ்வளோ பெரிய ஆள், இது நீ நீ இதுக்குள்ளே இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, போடா நாய அப்படின்ட்டு போயிருக்கலாமே. தன்மை பிறரால் அறியா தலைவா, எப்பேற்பட்ட பேரண்ட நாயகன். பூதங்கள் ஐந்தாகி பொறியாகி புலனாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெற்றியனவன். அவன் வந்து என்ன செய்யறான், எனக்குள்ள புகுந்து தன்மை பிறரால் அறியா தலைவா புன்மையேனை ஆண்டு ஐயா, நீ என்னை ஆண்டு கொண்டன்னு ஒரு மமதையில ஆஹா சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கணும் அப்படின்ன உடனே எனக்கு நான் சிவம், எனக்கு ரெண்டு மந்திர ஆற்றல் வந்துருச்சு, எனக்கு சில மூச்சு பயிற்சி பண்ண எனக்கு சில யோகா ஆற்றல் வந்துருச்சு. ஐயா இது வந்தது தப்பு தானே. தன்மை பிறரால் அறியா தலைவா, நீ எல்லாம் இவ்வளவு கொடுத்த, நீலாம் கொடுத்த, நான் வந்து எனக்கு தெரியும், எனக்கு என் ஆய உனக்கு என்ன தெரியும்னு அவன் சிரிக்க மாட்டானா? அவன் சிரிக்க காட்சியை நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. நீங்களும் பா பாடுங்க, படிங்க, அழுதால் உன்னை பெறலாம். நீங்கள் அழுதீங்கன்னா அவனை பெறலாம். ஆனால் ஒருபோதும் இப்படி நினச்சிடாதீங்க குழந்தைங்களா. அவர் நமக்கு எங்கெல்லாம் மனித மனம் மனம் வந்து சிதறும் அப்படின்னு தன்மை பிறரால் அறியா தலைவா உண்மையேன் புறமே போக. நான் வெளியே போனால் உனக்கு கேவலம் இல்லையா? உனக்கு தானே அசிங்கம். நீ எனக்கு இந்த ஆணவ தாக்கம் வந்திருக்கலாமா? வந்திருக்க கூடாதானே? அவர் நினச்சி பார்க்குறாரு. தன்மை பிறரால் அறியா தலைய புண்மையேனே ஆண்டு, எனக்கு இவ்வளவு அசிங்கம் இருக்க தெரிஞ்சுதானே நீ ஆட்கொண்ட. என்னை ரெண்டு மந்திரம் சொல்ல வச்சல, என்னை ரெண்டு மந்திரம் சொல்ல வச்சல நீ, ஆ புண்மையேனே ஆண்டு கொண்டு. அப்புறம் என்னை மந்திரம் சொல்ல வச்சுட்டு இந்த ஆணவத்தை கொடுக்கலாமா தங்கம்? எனக்கு மந்திரம் சொல்ல தெரியும். புண்மையேனை ஆண்டு புறமே என்னை வெளியே விட்டுறாத தங்கம். புறமே போந்தா நான் என்ன பண்ணுவேன்? நானும் பொய்யும் புறமே நிற்போம், என்னை விட்டுறாத தங்கம் அப்படி அவர் கேட்குறாரு. முதல்ல அவர் இறைவன் ஆட்கொண்ட உடனுமே அவருக்கு வந்து நம்ம எங்கே இடருவோம்னு அவருக்கு தெரியுது.
இறைவன் ஆட்கொண்ட உடனேமே நமக்கு வந்து எல்லா சித்திகளும். அதனாலேயே வந்து திருப்படையாட்சி முழுவதும் யோக நிலை அனுபவம். அவர் சொல்றாரு, எண்ணிலியாகிய சித்திகள் வந்து என எய்துருமாகாதே. எனக்கு வந்து ரெண்டு மந்திரம் சொல்லி ரெண்டு மூச்சு விட்ட உடனே இவன் இவன் இன்னைக்கு இதைத்தான் செய்வான் எனக்கு தெரியும் அப்படிமா அவன் அதை செஞ்சிருப்பான். பத்தியா நான் சொன்னேன் பத்தியா, நாணமில்லா நாயினேன். சி, அவன் எவ்வளோ பெரிய ஆளு, அவன் உனக்கு தகுதிப்படுத்தி கொடுத்தான்னா நீ அதை போய் எல்லாத்தையும் போய் நான் செஞ்சிட்டேன் பத்தியான்னு சொல்லியா நாயா நீ? ஆ, நாணமில்லா நாய், உனக்கு வெக்கமா இல்லையா இது மாதிரி சொல்றதுக்கு? சொல்றாரு பாருங்க. புண்மையேனே ஆண்டு ஐயா புறமே, நான் அப்படி நினச்சிட்டேன், தப்பு தான் ஐயா, புறமே போக விடுவாயோ, என்னை நீ புறத்தில் தள்ளிடுவியா, என்னை நோக்குவார், நீ புறத்தை தள்ளிட்டேன்னா இங்கே எல்லாரும் இங்கே விட்டுட்டு வந்துட்டேன் உன் பக்கமாக, இங்கே விட்டுட்டு உன் பக்கமாக என்னை யாரையே நோக்குவார், எனக்கு யார் கண்ணா இருக்கா, உன்னை விட்டுட்டா ஆள் இல்லை தங்கம், நான் தப்பு தான் செஞ்சுட்டேன் எனக்கு தெரியுது, நீ கொடுத்தியா அதை பெற்ற உடனே குதுகுதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து விதுவிதுப்பேனே விட்டுடுதி கண்டாய். நீ என்னை நான் என்ன செஞ்சானாலும் இது ஆண்டவன் சித்தம், நான் என் சித்தத்தான் செஞ்சுக்குவேன், நான் என்ன செஞ்சாலும் என் சித்தத்தில் செஞ்சுக்குவேன், செஞ்சு முடிச்சு இதுதான் திருவருள் திட்டம். ஏன்னா என்னை அவன் ஆட்கொண்டிருக்கிறது எல்லாரும் தான் அறிவார்ல, தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தான் அறிவார். அப்போ நான் இறைவனுக்கு பக்கமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ நான் என்ன செஞ்சானாலும் இது நான் என்கிட்ட வந்து கேட்டா, எப்பா நீ தப்பாக செஞ்சுட்டியே, ஏ நான் வந்து இறைவன் திட்டம் தான் செஞ்சேன், குது குதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து. என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னடா அப்படி தப்பு தப்பாக செய்துக்கிட்டு இருக்கேன், இது இறைவன் திட்டம், அவன் சொல்லி தான் நான் செய்கிறேன் அப்படி சொன்னேன். குது குதுப்பே இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விதுப்பேன். அப்படியெல்லாம் நான் செஞ்சுட்டேன்ப்பா, தப்பு செஞ்சுட்டேன்ப்பா, என்னை நோக்குவார் யாரு, நீ கைவிட்டேன்னு வச்சுக்கோயேன், என் நான் வந்து என்னை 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 யாருமே ஏற்று பார்க்க மாட்டாங்க, என்னை நோக்குவார் யாரே. எம்பெருமான் பொன்னை ஏதுகளும் திரு திருமேனி எந்தா எங்கு புகுவேன், நான் எங்கே போகுவேன் நீயே சொல்லு, என்னை நோக்குவாரும் கிடையாது, எனக்கு புகலிடம் வேணுமில்ல, எங்கு புகுவேன்? சரி அதை விடு, நான் புகுததுக்கு நீ ஏற்கனவே வந்து நீ என்ன சொன்ன என்கிட்ட, நீ வந்து இவனுடைய இவன் வந்து என் அடியான் என்று எந்தமராம் இவன் என்று எப்படி சொன்ன, என் சொந்தக்காரன்னு அடியார் கூட்டத்துக்குள்ள கொண்டாந்து விட்டானான். அடியார் நான் ஆசைப்பட்டேன், அந்த உயர்ந்த உச்ச நிலையிலிருந்து நான் அருள் அனுபவத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது மாயை பற்றி கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் சிறந்தடியார் சிந்தனையுள் நான் இருக்கணும்.
சிறந்த அடியவர்கள் கூட்டத்தில் இருந்தால் தான் அந்த உச்சத்திலேருந்து நான் கீழே இறங்கி வரும்போது நான் பேச பேச முடியும். அப்போ இறைவன் என்ன செஞ்சான்? அவனுடைய அடியார் கூட்டத்துக்குள்ளே வச்சான். எப்படி சொன்னான்? எந்த மரம் ஐயா, நாங்கள் வந்து யோக நிலையில் உன்னை உணர்றோம், உள்ளத்துக்குள்ளே உணர்றோம், உணர்வுக்குள்ளே உணர்றோம். இவங்க வந்து புது அடியவர் வந்துட்டாங்கன்னா இவன் என்ன பூஜை பண்ணுதான், இவன் என்ன இவன் பண்ண, யாரனாலும் குறை கண்டுபிடிக்கிறது நம்ம இயல்பு. அங்கே யார் வந்து பூஜை போட்டாலும் இவன் ஒரு இவன் பூஜை, யார் வந்து பாட்டு படித்தாலும், நான் நிறைய பேரை பார்க்குறேன் குழந்தைங்க, யார் பாட்டு படி, ஐயோ இவன் ஒரு பாட்டு படிக்காம, யார் தோண்டி இவனை யார் இதை செய்ய சொன்னா, இவனை யார் அதை செய்ய சொன்னா, யார் செஞ்சானாலும். அப்போ இறைவனே பார்த்து கொண்டாந்து விடுதான். எல்லாரும் வந்து அப்படியெல்லாம் நினைப்பாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே போனால் நீ மாட்டிக்குவ, நான் உன்னை செய்கிறேன். எப்படி சொல்கிறான்? கொண்டனவும் பொழில் சோலை பூங்குயிலை இதுகள் நீ அந்தணன் ஆகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி. நான் வந்து சாதாரணமாக இல்லையா, அந் இறைவன் வந்து என்னை ஆட்கொண்டான். அப்படி போய் நான் எல்லாத்தையும் சொன்னோம்னா எனக்கு முன்னால் செஞ்சவங்களாம் சொல்லியிருப்பாங்களே, நான் மந்திர ஜபம் பண்ணினேன், யோக ப ஜபம் பண்ணினேன், ஞான ஜபம் பண்ணினேன், நான் வந்து சரியையால் பூ எடுத்து போட்டேன், யாகம் பண்ணினேன், என்னென்னமோ சொல்லுவோம்ல நம்ம. அப்போ கொந்தனமும் பூஞ்சோலை பூங்குயிலே இது கேள், நீ நீ கேட்டுக்கோ தங்க பிள்ளைகளா இங்கே வாங்க நான் சொல்லுதேன், நீ யார், இவன் யார் தெரியுமா? அந்தணனாகி வந்து என்னை ஆண்டு கொண்டு இறைவனே வந்து என்னை என்னை ஆட்கொள்வதற்கு அந்தணன் வடிவம் கொண்டு வந்தாங்கண்ணே. அவனுக்கு எத்தனையோ வடிவம் தாங்கி வந்து ஒவ்வொரு அடியவர் இவரையே வந்து பல வடிவம் கொண்டு ஆட்கொண்டிருக்கிறான். அதில் ஒரு வடிவம் அந்தணன், குதிரை சேவகனாக ஒரு இடத்து வந்தான். இப்போ அந்தணன் அந்தணனாகி வந்து ஆண்டு கொண்டு எந்தமராம் இவன் என்று அவனுடைய அடியார் கூட்டத்துக்குள்ளே அவன் சேர்த்து விடுதான். கண்ணே இவனையும் சேர்த்துக்கோங்கப்பா, இவன் நம்ம அடியார், என் சொந்தக்காரன்டா இவன் அப்படி சொல்கிறான் இறைவன் வந்து. எந்தமராம் இவன் என்று என்ன பேர் அவன் கொடுக்க காத்திருக்கான். நம்ம ஒரு ரெண்டு மந்திரம் சொல்லிட்டு ரெண்டு மூச்சை விட்டுட்டு ரெண்டு யாகம் பண்ணிட்டு நம்ம என்ன ஆட்டம் போடுறோம் சாமி. ஆ என் ஆக யாகத்தில் சிறந்தவங்க இல்லை, இல்லை யோகத்தில் சிறந்தவங்க. யோகத்தினுடைய உச்சத்தை தொட்டால் பொசுங்கிருவ நாயா, பொசுங்கிருவ. யோகத்தின் உச்சம் தொட்டவர்கள் அந்த நெருப்பிலே பொசுங்கிருவாங்க. நம்ம எவ்வளோ வாய்ச்சவிடால் எவ்வளவு என்ன சொல்கிறார் பாருங்க. சொல்கிறாரு, அந்தணன் ஆகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி. சேவடிங்கிறது ஒரு அருள்நிலை அனுபவம், உச்ச அனுபவம். அந்தணன் ஆகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி எந்தமராம் இவனென்று இங்கு என்னையும் ஆண்டு கொண்டருளும் செந்தழல் போல போ செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவார். அவன் தழல் போல ஜக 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 ஜகன்னு அப்படியே நீங்கள் ஒரு ஒரு நொடி நேரம் கொஞ்சம் ஒரு யோக நிலையில் நின்று பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருந்து அப்படியே ஜெலு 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 ஜெலுன்னு ஒரு ஜோதி எழும்பு. அது சுடாது நம்மளை, அந்த ஜோதி நம்மளை சுடாது.
நான் தாண்டா அவன் அவன் காமிச்சு கொடுக்கான். செந்தழல் போல் திருமேனி காட்டி. இதே இதை வந்து ஐயா நீ முதல்ல வந்து எனக்கு இது மாதிரி ஏதோ ஒன்று காமிச்சு கொடுத்தியோ அப்படின்னு. ஆமாடா கண்ணு, நான் காமிச்சு கொடுத்தேன். இப்போ இவர் என்ன என்ன சொல்றாரு? எம்தமர்னு சொன்னாரா? செந்தழல் போர் திருமேனி தேவை. இவன் செந்தழல் போல திக்கு திக்கு திக்குன்னு இருக்கான். அப்போ எனக்கு முதல்ல ஆட்கொண்டும் போது என்னப்பா செஞ்ச? இதே திருமேனி நான் பார்த்து நினைவு இருக்க, இவருக்கு நினைவு வருது. அவர் சொல்றார், கண்ணே நான் முதல்ல வரும்போது என்ன செஞ்சேன்? உன்னுடைய உடலுக்குள்ள திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி ஆண்டு கொண்டன்டா. அது எப்படி? செந்தழல் புல புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை. எங்கேயோ இருக்கு திருப்பெருந்துறைன்னு நினைக்காதீங்க. எங்கேயோ இருக்கு, எங்கேயோ ஆண்டவன் இருக்கான்னு நினைக்காதீங்க. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி அவன் தான் இவன். ஆஹா, இவனா என்னை ஆட்கொண்டான். நான் வந்து இவன் ஆட்கொண்ட பிறகு எனக்கு இவ்வளவு இவ்வளவு மமகாரம் வந்துருச்சேப்பா, இவ்வளவு ஆணம் வந்துருச்சே. எம்தமராம் இவன் என்று அடியோர் கூட்டத்துக்குள்ள எல்லாரும் வட்டமா இருக்கிறாங்க. இனி நடுவே அடியார் நடுவுல இருக்கு. அவன் பார்க்கான், இவன் பார்க்கான், இவன் பார்க்கான், எல்லாரும் இவனை பார்க்குறாங்க. ஒரு ஓரத்தில் இந்த ரவுண்டில் இருந்தால் நான் இப்படி பார்க்கணும், அப்புறம் இப்படி பார்க்கணும், அப்புறம் பின்னால் இருக்கவங்களுக்கு நடுவில் கொண்டாந்து நிறுத்திட்டான் பார்த்தீங்களா? எப்படி எப்படி ஒரு எப்படி இது அப்பா அவன் எம் எம்பெருமான் என்னை இப்படி ஆட்கொண்டான். ஆட்கொண்ட பிறகு நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? பொன்மையேனே ஆண்டு ஐயா நான் புறம் போயிட்டேனே, எனக்கு ஆணம் வந்துருச்சு. அடியோர் கூட்டத்தை விட்டு எல்லாரையும் நையல் நையாண்டி பண்ணுனேன். எல்லாம் எவங்கிட்டனாலும் ஒரு துளி அவன் இருக்க போய் தான் அவன் மிளிர்றான். எவங்கிட்டனாலும் ஒரு அருள் வல்லவ இருக்கு கண்ணு. அவன் குடியாரங்கிட்ட கூட ஏதோ ஒன்று இருக்க போய் தான் நடக்கிறான். நம்ம வந்து யாரையுமே நம்ம குறையே சொல்லக்கூடாது. அப்புறம் அப்புறம் எனக்கு இந்த ஞானம் எப்போ வந்துச்சு? புகுவேன் எனதே நின் பாதம். நின் அடியாருள் அடியார் கூட்டத்துக்குள்ளே போனேன்னா எப்பேற்பட்ட அடியவர்கள் இவங்க என்ன மாதிரி வந்து அந்த அந்த அருள் அனுபவத்தை பெற்ற பிறகு கீழே இறங்குனேன்னா புறம் போயிட்டேனா, அவங்கெல்லாம் புறம் போகாத அடியார். அப்போ புறம் போகாத அடியார்கள் கூட்டத்தில் புறம் போகேன் புறம்போகல் ஒட்டேன்னு நிற்கிறாங்க அவங்க. அவன் புறம் போயிட்டேனே, அதனால் பொன்மையேனே ஆண்டு ஐயா புறமே விடுவாயோ, என்னை புறத்தில் தள்ளிடாதப்பா. பின்ன நான் என்ன செய்யணும்? ஆ பார்த்தேன். சரி, அந்த அடியோர் கூட்டத்தில் எந்த மரம் இவன்னு சொன்னானா அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. அன்னைக்கு வந்தியப்பா, திரும்ப எங்கே போயிட்ட அவங்க கேட்குறாங்க. அந்த உச்சத்தார் பெருமானை தொட்டுட்டு அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கண்ணை திறந்து பார்க்காங்க, இவரை காணோம், எங்கேயோ போயிட்டான் போல இருக்குன்னு. அப்புறம் இந்த இன்னைக்கு வந்தியப்பா, நீ எங்கே போயிட்ட அப்படி கேட்குறாங்க மணிவாசகர்கிட்ட. அங்கே போய் வந்தியல்லப்பா, எங்கே போன? அவன் புகுவேன் எனதே நின் பாதம். அவனுடைய பாதமலர் அனுபவம் கொடுத்தானா போற்றும் அடியாருள் நின்று. இத்தனை பேரும் என்னைய நான் புறம் போயிட்டேன், ஆனால் அந்த அடியவர்கள்லாம் இறைவன் சொன்னான் பார்த்தீங்களா ஒரு வார்த்தை, எந்தமராம் இவன் என்று. அதுக்காக வேண்டி அவங்க என்னை அரவணைச்சிக்கிட்டு என்னைய பார்த்து, ஒன்றும் இல்லைப்பா, நாங்களும் இப்படியெல்லாம் தான் போனோம் வந்தோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே போனேன் வா, உன்னை இறைவனா இறைவனே பார்த்து எந்த மராம் இவன் என்றுன்னு சொல்லியிருக்கான். அப்போ நீ அவனுக்கே சொந்தக்காரன்னா நம்ம எல்லாரும் சொந்தக்காரங்க தானே. பார்த்தாங்க வா. மெய்யடியவர் அப்படி தான் இருக்கணும். புறம்போன அடியவர்களை பார்த்தா கூட அல்பநாய நீ புறம் போயிட்டேன்னு கேட்கக்கூடாது. நாமளும் எத்தனையோ பிறவியில் புறம் போயிட்டு தான் இப்போ வந்திருக்கலாம், இல்லை இப்போவே தான் வந்திருக்கிறோம், இனிமேல் புறமும் போகலாம். நம்ம வந்து இதிலே தான் அப்படி நிரந்தரமாக அருளான்னு இவரே கேட்கும்போது நமக்கு என்ன நிரந்தரம் இருக்குது? ஒன்றும் தெரியாது. நம்ம வந்து அந்த ஆணவம் வரக்கூடாது. அது சொல்றார், புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியாருள் என்று புகுவேன். இப்போ வந்து அவன் அந்த அடியாருக்குள்ள நின்று புகுந்து போற்றும் அடியாருள் நின்று புகுவேன் நின் பாதம். இந்த பாதமலர் அனுபவம் எப்படி கொடுத்தான் பார்த்தியா? அந்த அடியவருக்குள்ள நின்று நான் பா இவ்வளோ நேரம் அவளை இவ்வளோ கொடுத்து அவனே பார்த்து என்னை எந்த மராம் இவன்னு சொல்லி அடியவர் கூட்டத்துக்குள்ளே சேர்த்து விட்ட பிறகும் நான் என்ன செய்தேன்? நகுவேன் பண்டு தோல் நோக்கி நாணம் இல்லா நாயினேன். சி வெக்கங்கெட்டு போய் நான் ஒரு நாய், இவ்வளவு இறைவன் கருணை பண்ணியிருக்கான், இறை அடியவர்கள் கருணை பண்ணுறாங்க. நம்மெல்லாம் வந்து இறைவன் இல்லை, இறை அடியவர்களாக ஆவோமே, யாருடைய குறையும் பெருசாக நினைக்காம, இவன் இதை செஞ்சுட்டான், இவன் அதை செஞ்சுட்டான், மீண்டும் மீண்டும் அந்த குப்பையை தானே தூக்கி சுமக்கிறோம். நினச்சி பாருங்களேன் குழந்தைங்களா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஐயோ அவங்க வந்து திருந்தலை, நம்ம திருந்திருக்கோமா பார்ப்போமே. நெகும் அன்பு இல்லை, நான் உருகி உருகி அழுதுருக்கணுமே அவன் எனக்கு பண்ண கருணைக்கு. பாருங்க, இந்த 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 ஜோதியில் அந்த ஜோதியை ஏற்றின உடனே வள்ளல் பெருமானார் வந்து இருந்தார் பாருங்க. அதுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கணும்? நெகும் அன்பு அவனுக்கு இருந்திருக்கணும் தானே. நாணமில்லா நான் ஏன் நெகும் அன்பு நினை நான் ஏற்றின உடனே இந்த ஏற்குள்ள வந்து நின்னானே, நம்ம எல்லாரும் அழுதுருக்கணும் தானே. அட வெக்கங்கட்டான வேலை அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்டிருக்கணும் தானே. கேட்டிருக்கணுமா? கேட்டிருக்கக்கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும்னா நமக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது குழந்தைங்களா. சொல்கிறார் பாருங்க, நெகும் அன்பு இல்லை நினைக்கான நீ ஆண்டு அருள அடியேனும் தகுவேனும். இவ்வளவு கருணை பண்ணியப்பா, இதுக்கு நான் தகுதியா? எப்படி கேட்குறாங்க அருளாளர்கள்லாம். நீ ஆண்டு அருள நானும் தகுவேனோ? எவ்வளோ கருணை பண்ணிட்டான் அவன். அங்கேருந்து வந்தான், எனக்கு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். அவன் வந்து என்னை அறிமுகப்படுத்திக்கிறான். ஏன் எப்படி? நீ வந்து உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது கண்ணு, நீ என்னத்தை செஞ்சிருவோன்னு நீ நினைக்கிற? உன்னால் உன் கட்டை விடுவிக்க முடியுமா? இல்லை, உன் கட்டை உன்னால் விடுவிக்க முடியாது. என்ன நான் விடுவிச்சு தரேன்டா உன்னை, உன் கட்டை விடுவிப்பதற்கு நான் இருக்கிறேன், விடுவிச்சு தரேன் அப்படிங்கிறான். எப்படி நம்ம வந்து சிதறி போகும்போது இது இயல்பு தான் குட்டி. போதை என்று என்னை புரிந்து நோக்கவும், இதெல்லாம் இயல்பு தாங்க. என்ன விடு, போதும் போதும், விடு விடு. அவன் புரிஞ்சு நோக்கிறான். நம்ம மீண்டும் மீண்டும் இந்த குப்பையை சுமந்துக்கிட்டு, இந்த குப்பையை பார்த்துக்கிட்டு, இந்த குப்பையை இந்த ஒரு நிமிட நேரம் வச்சுக்கோமே, நமக்கு யார் தரப்போகிறா? இத்தனை ப பிறவி கழிச்சு வந்திருக்கோம், இந்த ஒரு நிமிட நேர சிந்தனை நமக்கு யார் தரப்போகிறா? தந்திருக்கான்ல. அந்த புகுந்து நின்று அருளின போதை என்று என்னை புரிந்து நோக்கம். விட்றா விட்றா விட்றா. நிறைய பேர் அப்படி தான் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து கூப்பிட்டு வந்து நிறுத்தியிருக்கேன்டா, நீ அதுக்காண்டி கவலைப்பட வேண்டாம். அப்படி சொல்லி இறைவனை அரவணைச்சிக்கிறதுக்கு மிகும் அன்பு தான் அவனை காணும் வழி அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம தனிமையில் உட்காந்து கொஞ்ச நேரம் அழுவோமே, தனிமையில் உட்காந்து நம்ம குறைக மட்டும் பார்ப்போமே, நம்ம வந்து பெருத்தியார் குறையை பார்க்க வேண்டாமே. எங்கிட்ட என்ன நுக்கன் காணருக்குள்ளே பொதிஞ்சு கிடக்கு கண்ணே. நம்ம வந்து சில பாடல் படித்தாக்குலையோ சில இது பண்ணாக்குலையோ எனக்கு கிடைக்கல பத்தியா, நான் இதுக்கு தகுதி இல்லை பத்தியா, என்ன இல்லைன்னு இறைவன் என்னை சோதிச்சுட்டான் அப்படின்னு. யாரும் யாரையும் சோதிக்கிறது இல்லை கண்ணு. நமக்கு நமக்கு சோதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன கா இப்போ இருபத்தி நாலு கேரட்டா சோதிக்கிறதுன்னா இருபத்தி நாலு கேரட்டை உரசலாம். அது பார்த்தோன்னே பல்லிழிக்க ஈயம்னு அதை போய் சோதிக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இறைவன் நம்மளை சோதிக்கவே மாட்டாங்கண்ணே. எனக்கு எனக்கு நல்ல சத்தியமாக சொல்கிறேன், இறைவன் நம்மளை சோதிக்கவே மாட்டான். பல்லிழிப்போம் நம்ம தெரியும், ஆனாலும் போதையென்று நம்மை புரிந்து நோக்குவான். மிகும் அன்பில்லையாயினும் தன் அடியவர் கூட்டில் சேர்ப்பான். நீங்கள் அங்கே போய் எந்த ஆய்வும் ஆயக்கடவே நானோதான் என்னதோ உங்கள் அதிகாரம், எனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தான்? இவன் நல்லவனா, அவன் கெட்டவனா, இது நல்லதா அது நல்லதா, இது என்ன, அது யார் எனக்கு அந்த தகுதியை கொடுத்தான்? நானே என்னை தகுதிப்படுத்தி கொண்டு வாழ வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த பாட்டில் அவர் என்ன அழகாக சொல்றாரு. மிகும் அன்பு இல்லை, எனக்கு அன்பு இல்லை தான், நான் வேற என்ன செய்வேன்ப்பா, நாணமில்லா நாயினேன் மிகும் அன்பு எனக்கு இல்லை, நீ என்னை ஏண்டுகொள். அவர் சொல்லார், மிகும் அன்பு இல்லை நினைக்கான நீ ஆண்டாருல அடியேனும் தகு, எனக்கு தகுதியும் இல்லை, ஆனால் அடியோர் கூட்டத்தில் கொண்டு எந்தமராம் இவன் என்று நீ காமிச்சு கொடுத்த பாரு, அதுக்கு நான் என்ன செய்வேன்? புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று புகுவேன் எனதே நின் பாதம். எனக்கே எனக்கு சொந்தமாக்கிட்ட பத்தியா? அந்த ஒரு பாட்டில் என்ன வச்சிருக்கிறார் பாருங்க. போற்றும் அடியாருள் நின்று புகுவேன், அந்த அடியவர்கள்லாம் எங் எங்கள் பாதம் எங்கள் பாதம் எங்கள் பாதம், நானும் அவங்களுக்குள்ள போய் எங்க என் பாதம் என் பாதம் என் பாதம் சொல்லிக்கிட்டேன். அவங்களுக்கெல்லாம் அதை வாங்கிக்கிட்டாங்க, நானும் போய். ஆனால் அப்போ யோசித்து பார்க்கும்போது நகுவேன் பண்டு தோல் நோக்கி நாணம் இல்லா நாயினேன் நெகும் அன்பு. அவங்கெல்லாம் அழுது அழுது பெற்றாங்க, நான் அழுவலையே. நெகும் அன்பு இல்லை நினைக்கான நீ ஆண்டு அருளை அடியேனும் தகுவேனோ. இவ்வளவு கருணை பண்ணதுக்கு எனக்கு என்னப்பா தகுதி இருக்கு? என்ன தகுதி கண்டு நீ என்னை ஆட்கொண்ட எனக்கு தெரியலையே. தக்க வச்சுக்கோப்பா, நிரந்தரமாய் அருளுப்பா, அந்த விண்ணப்பத்தை வச்சுக்குவோம்.
இன்றைய சிந்தனை இத்தோடு நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம்.